ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பசுமாட்டுக்கு தீவனமான வெள்ளை சோளம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து விதைச்சிருந்தோம். வெள்ளை சோளம் விதைச்சி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுதுங்க. நாற்பத்தஞ்சு நாள் ஆன அந்த வெள்ளை சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அறுவடை பண்ணி மாட்டுக்கு தீவனமாக வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இப்போது அதைத்தான் நீங்கள் வந்து நேரடியாக வந்து வீடியோ வந்து பார்த்துட்ருக்கீங்க. நம்ம காட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை சோளம் விதைச்சி கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. இப்போ நாற்பத்தஞ்சு நாள் ஆன அந்த சோளத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம அறுவடை பண்ணி இப்போ மாட்டுக்கு தீவனமாக வந்து நம்ம வந்து கொண்டு போய் போட போகிறோம். இப்போ பாருங்கள், வெள்ளை சோளம் அறுவடை பண்ணதை அப்படியே மாட்டுக்கு தீவனமாக வந்து கொண்டு வந்து கொடுக்குறோங்க. இதை பாருங்கள், மாட்டுக்கு இது ஒரு நல்ல தீவனமாக வந்து பயன்படுதுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள்.